ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, பிராணிக் ஹீலிங்கில் இருக்கக்கூடிய அது பகுதியில் நாம் அடுத்த பகுதியை பார்க்குறோம். அதாவது பலப்படுத்துதல், ஸ்ட்ரென்தன் பண்ணுறது எப்படி அப்படின்றத பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பலவீனமான உறுப்புகள் அல்லது பாகங்களை பலப்படுத்துவதற்கு நம்ம லைட் ரெட் பிராணாவை பயன்படுத்தணும். அந்த லைட் ரெட் பிராணாவை விட அந்த ரெட் பிராணா ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, பாதுகாப்பானது. அடர்ந்த ஒரு சிவப்பு பிராணன் பலவீனப்படுத்தும், வீக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் அதை பயன்படுத்துவதை தவிர்க்கணும். தொண்டையிலிருந்து தலைவரை சாதாரணமாக ஒயிட், அதாவது லைட் வயலட்டை நாம் பயன்படுத்தலாம். சிவப்பு பிராணனுக்கு பதிலாக இதை நீங்கள் பயன்படுத்தினா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு நோயாளியை நம்ம வந்து ஆராயணும். அதுக்கு பிறகு பிராண சிகிச்சையின் போது அவங்கள மறுபடியும் நம்ம கிளென்ஸ் பண்ணணும், ஆராயணும். பாதிக்கப்பட்ட பகுதியை நல்லா குறிப்பிட்டு கிளென்ஸ் பண்ணணும். பலவீனமான பாகத்தை உறுப்பை சிறிதளவு நம்ம என்ன பண்ணணும்னா லைட் க்ரீனை கலரை பயன்படுத்தி, அதுக்கு பிறகு லைட் ரெட்டை பயன்படுத்தி சக்தி கொடுக்கணும். பாதிக்கப்பட்ட பாகத்தை நம்ம ஸ்ட்ரென்த்து பண்ண பிறகு லைட் வயலட் பிராணனை கொண்டு நம்ம சக்தி கொடுக்கணும். அதுக்கு பிறகு முக்கியமாக எச்சரிக்கையுடன் செயல்படணும் இந்த விஷயத்தில். ஏன்னா இந்த நுட்பம் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதனால் எப்போதும் ஒரே சமயத்தில் சிவப்பு அல்லது வயலட் பிராணாவை, அதாவது நம்ம ரெட் அண்ட் வயலட் பிராணாவை கொண்டு கண்டிப்பாக இதை வந்து சக்தி கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. தொண்டையிலேருந்து தலை வர அந்த லைட் அந்த க்ரீன் கலரை நாம் அதிக அளவு லைட் வயலட் பிராணாவை பயன்படுத்தலாம். செலுத்தப்பட்ட பிராணனை செஞ்சு முடித்த பிறகு நாம் என்ன செய்யணும்னா விடுவிக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நம்ம சரியாக பயன்படுத்தணும் அப்படின்னா நாம் வந்து ஒரு சக்கரத்தை வந்து பலப்படுத்தலாம். அவங்க உடலில் இருக்கக்கூடிய பாகங்களை பலப்படுத்துறதுக்கு, ஸ்ட்ரென்த்து பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த பிராணிக் ஹீலிங்கில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நான் ஆரம்ப கட்டத்தில் இந்த அதாவது பலப்படுத்துறதுக்கு நான் படித்தேன், தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகு எனக்கு கற்றுக்கிட்டேன். அதுக்கு பிறகு அதை என்னால் எப்படி பண்ணுறதுன்னு தெரிய வரல. ஸோ அதுக்கப்புறம் அந்த கலரை பயன்படுத்தி செய்யும்பொழுது தான் எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த கலர் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த கலர்ஸை வந்து நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு மனசுக்குள்ளே நம்மளை விஷுவலைஸ் பண்ணி நம்ம அதை செய்யும் பொழுது நம்ம உடல்லேருந்து அந்த பிராணன் போய் அவங்கள குணப்படுத்துறதுக்கான வேலைகளை செய்யுது. அதான் இதில் இருக்கக்கூடிய அற்புதமான விஷயம் pranic healing. நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபாலோ பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் ஒரு பிராணிக் ஹீலராக ஆவீங்க என்பது என்னுடைய நம்பிக்கை. நீங்களும் கண்டிப்பாக செய்யுங்க. கடைசியாக பிராணனை செஞ்ச அந்த செலுத்தப்பட்ட பிராணனை நான் அதை நிலப்படுத்தி அதை வந்து சமப்படுத்திட்டு ஃபைனலாக அதை விடுவிக்கிறதுக்கான வேலையும் செய்யணும். அதை நம்ம விடுவிக்கிறது எப்படின்னா அதை வந்து ஆல்ரெடி பழைய வீடியோவிலே போட்டிருக்கேன், அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். So thank you very much. மறக்காமல் subscribe பண்ணுங்கள், வீடியோ ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.